Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற டாபிக் Word Meaning. இது செகண்ட் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோர் 9 லாங்குவேஜ் அண்ட் லிங்குவிஸ்டிக்ஸ் பேப்பரில் யூனிட் 1ல தேர்ட் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. Before we enter into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So இந்த study of first definition of word meaning தெரிஞ்சுட்டு it's types பார்க்கலாம். In the study of language, word meaning refers to the concept or idea that a word represents. இப்போ word meaning, பொதுவாக ஒரு வேர்டுக்கு என்ன மீனிங் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கிளாஸில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போது it refers to the concept or idea that a word represents. ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்கறது தான் Word Meaning. ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். It encompasses the relationship between a word, the signifier, and its meaning, the signified. நம்ம ஸ்ட்ரக்சரலிசம்ல படிக்கிறோம் இல்லையா, சிக்னிஃபையர், சிக்னிஃபைட், அதெல்லாம் பற்றி தான் இந்த வேர்ட் மீனிங்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வேர்டுனா ஒரு சிக்னிஃபையர், அதாவது ஒரு விஷயத்தை குறிக்கும் சொல், அதுதான் வேர்ட். ஓகே, அப்போ அதோட மீனிங்கிறது சிக்னிஃபைட், எதை குறிக்குதோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் மீனிங். ஓகே, அந்த ஆப்ஜெக்டை பத்தி தெரிஞ்சுக்கிறது மீனிங். இப்போ ட்ரீன்னு சொல்றது ஒரு வேர்டு. அப்போ அந்த ட்ரீ நம்ம அந்த உருவமா பார்க்குறோம் இல்லையா, ஒரு மரத்தை வந்து பொருள்பட அதை பார்க்கறது வந்து சிக்னிஃபைட். ஓகே, இல்லைன்னா அதுதான் மீனிங்னு சொல்றோம். Word meaning can be divided into different aspects. Word meaning நிறைய டைப்ஸ் ஆஃப் Word Meaning இருக்கு. அது என்னன்னு தான் இந்த கிளாஸ்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Denotation. The literal dictionary definition of a word is called as denotation. So, denote பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது literal meaning வாங்க. Denotation refers to the literal or primary meaning of a word without any emotional or cultural associations. அதாவது ஒரு வார்த்தைக்கு அப்படியே தெளிவான பொருள். இப்படி டாக் அப்படின்னா அது ஒரு அனிமல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து அதுதான் ஒரு டிக்ஷனரியில இருக்கும் இல்லையா மீனிங், அதை தான் வந்து டினோட்டேஷன் இல்லைன்னா டினோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லிட்ரல் மீனிங்கை தான் டினோட்டேஷன் சொல்லுவாங்க. தெளிவான பொருள்படும் இருக்கிற மாதிரி சொல்றதுதான் டினோட்டேஷன். ஓகே, எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. டாக் என்ன மீனிங் கொடுத்துருப்பாங்க? A domesticated canine typically kept as a pet. ஒரு வளர்ப்பு பிராணியை, நல்ல இந்த நகங்களும் பற்களும் உடைய ஒரு பிராணியை வந்து நம்ம டாக்னு சொல்றோம்னு ஒரு இது இருக்கும், ஒரு வரைமுறை இருக்கும், அதுக்கு வந்து ஒரு டெஃபினேஷன் இருக்கும், அதுதான் டாக்னு சொல்றோம். அப்ப இதுதான் வந்து என்ன சொல்றோம்னா டினோட்டேஷன். இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மீனிங் இருக்கு இல்லையா, that is called as denotation. அடுத்ததுல ரோஸ்னா என்னென்ன அந்த டினோட் பண்ணியிருக்காங்க பாருங்க. A type of flowering plant known for its fragrant blooms. அப்போ ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டை தான் வந்து அந்த ஃப்ளவரை தான் நம்ம ரோஸ்ன்னு சொல்றோம்.
ரோஸ் பிளான்ட்னு கூட சொல்லுவோம். பிளான்ட்டுக்குமே ரோஸ் பிளான்ட்னு சொல்லுவோம். அந்த பூவை வச்சு அந்த பிளான்ட்டுக்கு பேர் வருது. இதுக்கு வந்து இதுல ஃப்ராக்ரண்ட் ப்ளூம்ஸ் இருக்கும், நல்ல மணமான பூக்களை அது கொடுக்கும். அடுத்ததா home, a physical structure where people live. So இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மீனிங் எல்லாமே ஸ்ட்ரெயிட் மீனிங், நம்மளுக்கு நல்லா புரியக்கூடிய மீனிங்ல சொல்லியிருக்கோம். புக்னா என்ன? A set of written or printed pages. சேர்னா என்ன? A piece of furniture design for sitting, typically having four legs and back rest. பின்னாடி சாயக்கூடிய ஃபோர் லெக்ஸ் உள்ள ஒரு ஃபர்னிச்சரை தான் நம்ம சேர்னு சொல்றோம்னு ஒரு டெஃபினிஷன் இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே மீனிங்கை டிஃபைன் பண்ணிருக்கலாம். இதெல்லாமே டினோட்டேஷன். ஓகே, அடுத்தது பாருங்க கனோட்டேஷன். இப்போ டினோட்டேஷனுக்கும் கனோட்டேஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுல வந்து எந்த ஒரு இமோஷனல் கல்ச்சுரல் அசோசியேஷன்லாம் இல்லை. அந்த டாக்ன்றதுக்கு பிளெயினா டாக்னா டாக் தான், அதுக்கு வந்து வேற எந்த மீனிங்கும் நம்ம அதுல தெரிஞ்சுக்க போறல. I have a dog அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல அந்த அனிமலை மட்டும்தான் குறிக்கும். ஓகே, I love roses அப்படின்னா அந்த ரோஸ் அப்படின்ற பூவை மட்டும்தான் குறிக்க போகுது. இது கண்டிப்பா அந்த டினோட்டேஷன் தான், டிக்ஷனரியில என்ன மீனிங் இருக்கோ அதுதான். அடுத்ததான் நம்ம பார்க்கறது கனோட்டேஷன். கனோட்டேஷன்னா என்னன்னா the emotional or cultural associations a word carries in addition to its denotative meaning. Denotative மீனிங்கும் இருக்கும், அதாவது லிட்ரல் மீனிங்கும் ஒரு வார்த்தைக்கு இருக்கும். அது இல்லாம அதோடு சேர்ந்து ஒரு இமோஷனல் மீனிங்கும் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கோங்களேன். நம்மளுக்கு பிளாக்னா கலர்னு தெரியும். அந்த பிளாக் ரிலேட்டான நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு துக்ககரமான நாள் அப்படின்னு சொல்லுவோம். பிளாக்னாலே ஒரு அதை எப்படி பண்ணுவோம், நெகட்டிவான ஒரு விஷயமா கனெக்ட் ஆகுறோம் இல்லையா, அதுதான் வந்து இமோஷனல் அண்ட் கல்ச்சுரல் அசோசியேஷன்ஸ் சொல்றோம். அப்படி வேர்ட்ஸ் தான் அடுத்து கனோட்டேஷன்ல பார்க்க போறோம். A word's connotative meaning includes shades of meaning. அப்போ மீனிங்க்கு வந்து நிறைய பொருள் இருக்கும், நிறைய பொருள்பட பேசுறது, ஒரு வார்த்தைக்கு பல பொருள்பட பேசுறது connotation. Such as emotions associated with term. அப்போ அந்த டேர்மோட ஒரு சில இமோஷன்ஸை ரிலேட் பண்ணி பேசுறது தான் கனோட்டேஷன். இப்போ பாருங்க எக்ஸாம்பிள் ஸ்னேக். ஸ்னேக்குன்ற வார்த்தைக்கு என்ன பொருள் தெரியும் நம்மளுக்கு? நல்லா தெரியும். ஒரு லெக்லெஸ் ரெப்டைல், கால் இல்லாத ஒரு ஊரும் பிராணியை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்னேக்குன்னு சொல்றோம். இது வந்து லிட்ரல் மீனிங், அதாவது டினோட்டேட்டிவ் மீனிங். இப்போ இதுக்கான கனோட்டேட்டிவ் மீனிங் பாருங்க. Someone who is deceitful or untrustworthy. இப்போ ஒருத்தனை பார்த்து he is a snake அப்படின்னு சொன்னா அவன் பாம்பு, அவன் ஒரு பாம்புன்னு சொன்னா அவன் நாகப்பாம்பு மாதிரி அப்படின்னு சொல்றோம்ல, அவன் ஒரு பாம்புன்னு சொன்னா அந்த இடத்துல அந்த அந்த ஸ்னேக் அப்படிங்கிற அந்த டேர்ம் இல்லைன்னா பாம்புன்னு நம்ம தமிழ்ல சொல்றதோ ஸ்னேக்குன்னு சொல்றதோ அதுக்கு வேற கண்டிப்பா மீனிங் இருக்கு. அது என்னன்னா ஒரு அன்ட்ரஸ்ட்வர்த்தி பர்சன், அவனை நம்பக்கூடாது, அவன் மோசமானவன், அவன் வந்து ரொம்ப கெடுதல் விளைவிக்கக்கூடியவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல தான் நம்ம இங்க எதை மென்ஷன் பண்றோம், ஸ்னேக்ன்ற வார்த்தையை மென்ஷன் பண்றோம். அடுத்தது பாருங்க, ஹோம். ஓகே, ஹோம்னா லிட்ரல் மீனிங் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு வீடை தான் நம்ம வந்து ஹோம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு இடத்துல I felt அந்த ஹோம் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வெரி ஹோம்லி ஃபுட் அப்படின்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஹோம்னா இந்த வீடுனாலே என்ன இருக்கணும், ஒரு செக்யூர், ஒரு சேஃப்டி, அதுதான். ஓகே, I felt homely அப்படின்னு சொன்னா நான் இந்த இடத்துல நான் ரொம்ப ஹோம்லியா ஃபீல் பண்றேன்னா எனக்கு இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப செக்யூர்டா ஃபீல் பண்றேன், சேஃபா ஃபீல் பண்றேன், ஒரு கம்ஃபர்ட் இருக்கு, இங்க எல்லாரோட அன்பும் கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஹோம்லின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அதுதான், இதுதான் கனோட்டேட்டிவ் மீனிங். இப்போ லிட்ரல் மீனிங் என்னது, இல்லைன்னா டினோட்டேட்டிவ் மீனிங் என்னது, a place where one lives. I live in my ஹோம்னு சொன்னா அது டினோட்டேட்டிவ் மீனிங். இதே மாதிரி வேற ஒரு ஹாஸ்டல்லையோ எங்கேயோ தங்கிட்டு I am feeling very homely here அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அங்கே என்ன வரும் அப்படின்னு சொன்னா லவ். அங்கே உங்க ஃப்ரெண்ட்ஸோட இல்லை உங்க ரிலேஷன்ஸோட ஒரு இடத்துல இருக்கீங்க, ஹோம்லியா ஃபீல் பண்றீங்கன்னா அங்கே you have security, a place of warmth, comfort, love. அது it is a connotative meaning. Okay, then we have heart. ஹார்ட்டுங்கிறது பாருங்க, லிட்ரல் மீனிங்ல an organ in the body that pumps blood. Okay, இது ஹார்ட்னா இதயம். ஆனா இன்னொரு கனோட்டேட்டிவ் மீனிங் நம்ம எல்லாருக்குமே தெரியும், லவ். காதலுக்கு வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா ஹார்ட்டை தான் வந்து நம்ம ஒரு கனோட்டேட்டிவா சொல்றோம். இமோஷன்ஸோட கம்பேஷன், லவ் இதெல்லாம் சேர்ந்தது கனோட்டேட்டிவ் மீனிங்கா நம்ம ஹார்ட்டை குறிக்கிறோம். ஓகே, அடுத்தது ஸ்டாம். ஸ்டாம்னா புயல். நம்மளுக்கு புயல்னா என்னன்னு தெரியும், ஒரு வேகமான சுழலடிக்கும் காற்றை வந்து ஸ்டாம்னு சொல்லுவோம். ஓகே, டிஸ்டர்பன்ஸ் இன் the atmosphere, அதை தான் என்ன சொல்றோம் டினோட்டேட்டிவா. ஓகே, என்ன சொல்றோம், disturbance in the atmosphere often with strong winds and rain ஸ்டாம்னு சொல்றோம். இதே கனோட்டேட்டிவாவும் சொல்லுவோம், அவன் வாழ்க்கையில் புயல் அடித்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா connotative meaning, emotional turmoil, anger or conflict அப்படின்னு அர்த்தம். ஓகே, ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து two types of word meaning பார்த்துருக்கோம். ஒன்று டினோட்டேட்டிவ், ஒன்று கனோட்டேட்டிவ். அடுத்தது பாருங்க, பாலிசெமி அப்படிங்கிறது next one. Polysemy refers to a single word that has multiple related meanings. அதாவது ஒரு வார்த்தை இருக்கும், அந்த வார்த்தைக்கு வந்து தொடர்புடைய பல மீனிங்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட கனோட்டேட்டிவ் மாதிரி தான் அதுவும். Okay, but there is some changes. அது கனோட்டேட்டிவ்ல இருந்து கொஞ்சம் அது மீன் மாறுபடும். அது என்னன்னு பார்க்கலாம். டேட். டேட்ன்ற வார்த்தைக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் டேயை டேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? டுடேஸ் டேட் is அப்படின்னு சொல்லுவோம். What is the date today அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள். கேலண்டர் டேயை வந்து டேட்டுன்னு சொல்றோமா?
ஓகே, அடுத்ததா என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா சோஷியல் என்கேஜ்மெண்ட்டை நம்ம டேட்டுன்னு சொல்லுவோம். சோஷியல் என்கேஜ்மெண்ட்னா என்ன? ஒருத்தரோட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னா அந்த டேட்டுன்னு சொல்றோம். அது பொதுவாக இப்போ எந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து நம்ம டேட்டுன்னு சொல்றோம் அப்படின்னா லவ், ரொமான்டிக்கான ஒரு அப்பாயின்மெண்ட்டை வந்து ஒரு காதலியும் காதலும் மீட் பண்ற I have a dating அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, I have a date with him, I go on a date அப்படின்றதெல்லாம் வந்து இந்த இடத்துல டேட் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா ஒரு அப்பாயின்மெண்ட். அப்போ இந்த ரெண்டு இடத்துலயும் டேட்டுக்கு வந்து என்னது ஒரே மீனிங் தான். டேட்டுன்னா ஒரு நாள், ஒரு டைம், ஒரு டைமை தான் அங்கே மென்ஷன் பண்ணுது. ஓகே, ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. They went on their first date last week. முதல் டேட்டிங் அவங்க லாஸ்ட் வீக் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். அப்போ these meanings are connected through the concept of time. அப்போ டேட்ன்ற வேற வேற மீனிங் கொடுத்தா கூட, ரெண்டு டிஃப்ரெண்ட் மீனிங் இருந்தா கூட இந்த டேட் வந்து எதுல கனெக்ட் ஆகுதுன்னா they are connected through the concept of time. Okay, அப்போ பாலிசமியில ஒரு வார்த்தைக்கு வந்து வேறு பொருள்படக்கூடிய மீனிங்ஸ் இருக்கலாம். அந்த வேறு பொருள்படக்கூடிய மீனிங்ஸும் எப்படி இருக்கும்னா ரிலேட்டடா இருக்கும். அதுதான் பாலிசமி. ஓகே, அடுத்தது ஃபுட் பாருங்க. It can mean the bottom part of your leg or a measurement. Okay, foot மாதிரி ஹெட்டையும் நம்ம பார்க்கலாம். Okay, 12 inches, it can mean the bottom part of your leg. அப்போ கால் பாதத்தை தான் ஃபுட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, இங்க பாருங்க, she injured bottom part of your leg or measurement. இது வந்து மெஷர்மெண்ட்டையும் ஃபுட் அடி கணக்கில் சொல்லுவோம். அடுத்தது வந்து கால் பாதத்தையும் சொல்லுவோம். இது ரெண்டுமே வந்து ரிலேட்டடான கான்செப்ட் தான். பாருங்க, foot, she injured her foot while playing soccer. While playing எந்த கேம் வேணாலும் இங்கே பாருங்க, கிரிக்கெட் கூட போட்டுக்கோங்க. She injured her foot. அப்போ அவள் விளையாடும் பொழுது அவளுடைய காலில் அடிபட்டது. இங்கே ஃபுட் அவளோட பாதத்தில் அடிபட்டதுன்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல பாடி பார்ட்டை ரெஃபர் பண்ணுது. அடுத்தது பாருங்க, the table is 3 feet long. இந்த டேபிள் வந்து 3 அடி நீளம் கொண்டது அப்படின்னு சொல்லி இங்கேயும் ஃபுட்டுன்றது இதுவுமே அடிக்கணக்கு தான். அது ரெண்டுமே எதை சொல்ல வருது அப்படின்னு சொன்னா மெஷர்மெண்ட் அப்படிங்கிற ஐடியா வச்சு வருது. ஓகே, ஒரு மெஷர்மெண்ட்ன்ற ஐடியாவை பேஸ் பண்ணி தான் ரெண்டு ஃபுட்டுமே வருது. இதுதான் வந்து பாலிசெமிக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, எஸ், ஃபுட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரிங் பாடி பார்ட்டுன்னு சொல்கிறோம். அடுத்தது the table is 3 feet லாங்கில் மெஷர்மெண்ட்டை மென்ஷன் பண்ணுறோம்.
அடுத்தது பாருங்க, ஹோமோனிமி. ஹோமோனிமி அப்படின்னா என்னன்னா, two or more different words that happen to share the same spelling or pronunciation but have unrelated meanings and origins. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு வேறு வேறு பாலிசெமி மாதிரியே தான் வேற வேற மீனிங்ஸ் கொடுக்கும். அங்க பாலிசெமில என்ன பார்த்தோம், ரிலேட்டட் மீனிங்ஸ் இருக்கும்னு சொன்னோம். இதுல ரிலேட்டடா இருக்காது. ஓகே, ஒரே ஸ்பெல்லிங்கோடயும் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்கோடயும் இருக்கலாம். ஆனா கேட்கிறப்ப ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் கேட்கும், சொல்றது ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வேற வேற என்ன இருக்கும், லெட்டர்ஸ் கொண்டு இருக்கும். ஓகே, ஸோ வார்த்தையோட ப்ரொனன்சியேஷன் ஒன்றா இருக்கும், ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகலாம். சிலப்போ ஒரே ஸ்பெல்லிங்லேயும் இருக்கும் ஹோமோனிமி, ஆனால் என்ன இருக்கும்னா வேறுபட்ட பொருள் தரும். இதுதான் homonymy. So two or more different words that happen to share same spelling or same pronunciation. Same spelling இருக்கலாம், சிலப்போ சேம் ஸ்பெல்லிங் இருக்காது, ப்ரொனன்சியேஷன் இருக்கும், but have unrelated meanings and origins. Meanings எல்லாம் மாறுபடும், ரிலேட் ஆகாதுன்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, பேட். பேட் ஃப்ளையிங் மேமல பேட்டுன்னு சொல்றோம். ஓகே, பேட்டுன்றது என்னது, வவ்வால். ஓகே, அதை பேட்டுன்னு சொல்றோம். Bats are nocturnal animals. நாக்டர்னல்னா இரவு நேர ஒரு அனிமல் அது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கா. சரி, பேட்ஸ்ங்கிறது இங்க வவ்வால் பொருள்பட சொல்லுது. அடுத்ததான் சோஷியல் எக்யூப்மெண்ட்ல, சாரி ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்லயும் பேட் இருக்கு. கிரிக்கெட் பேட் பத்தி பேசுவோம்ல, he hit the ball with a bat அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இந்த இடத்துல பேட் அப்படிங்கிறது எந்த பொருளை தருது அப்படின்னு சொன்னா ஸ்போர்ட்ஸை சொல்லுது. இங்க வந்து பேட்ஸ் ஆர் நாக்டர்னல் அனிமல்ஸ்ல இங்க வந்து மேமலை சொல்லுது. ஃபிளைங் மேமல், அதாவது பறக்கக்கூடிய ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்த வவ்வாலை பத்தி சொல்லுது. இங்க இந்த இடத்துல வந்து பேட்ன்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் பத்தி சொல்லுது. ஸோ ரெண்டு இடத்துலையும் வேற வேற பொருள் தருது, ஆனா ஒரே ஸ்பெல்லிங்கோட இருக்கு, ஒரே ப்ரொனன்சியேஷனும் இருக்கு. அப்போ அந்த சென்டென்ஸ்ல எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் மீனிங்கை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது ரோன்ற இந்த வார்த்தை பாருங்க. ரோனா வரிசைன்னு ஒண்ணு சொல்லுவோம். அடுத்ததா துடுப்பு போடுறதையும் ரோன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, we need to row the boat to the shore. இங்க ரோன்றது boat to the shore, we have to row the boat அப்படின்னு சொன்னா வேகமா துடுப்பு போட்டு நம்ம கரைக்கு செல்லணும். அப்ப அந்த இடத்துல அந்த துடுப்பு போடுறதை தான் ரோ அப்படின்னு சொல்றாங்க. There was a row of houses along the street. இந்த வீதியில ரோ ஆஃப் ஹவுசஸ்னா வரிசையில வீடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றத அடுத்த இடத்துல ரோ அப்படிங்கிற இடத்த ரோன்றது வந்து வரிசைன்றதை மீன் பண்ணுது. முதல் சென்டென்ஸ்ல ரோ எதை மீன் பண்ணுச்சுன்னா துடுப்பு போடுறதுன்றதை மீன் பண்ணுது. ஸோ ஒரே வார்த்தை, ஆனா completely differently unrelated. Okay, unrelated மீனிங்ஸை பேசுது. அடுத்தது பாருங்க, ஃபிளார். ஃபிளார்னா என்ன? இது வந்து ப்ரொனன்சியேஷன் ஒன்றா இருக்கும், ஆனால் ஸ்பெல்லிங் வேற இருக்கும். அடுத்த ஹோமோனிமி, இது வந்து சேம் ஸ்பெல்லிங் ஹோமோனிமி பார்த்தோம். இப்போ டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் ஆனால் சேம் ப்ரொனன்சியேஷன் ஹோமோனிமி பார்க்க போகிறோம். ஃப்ளார், ஃப்ளோர் அப்படின்ற ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் இருக்கும். இதுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாவு, மாவை வந்து ஃப்ளோர்னு சொல்லுவோம். I need to buy some flour for the cake. நான் கேக் செய்யறதுக்கு கொஞ்சம் மாவு வாங்க போறேன். I need some flour for the cake. அடுத்து ஃப்ளார், இங்கே வந்து பூக்களை வந்து ஃப்ளார்னு சொல்லுவோம். ஓகே, பூக்களை ஃப்ளார்னு சொல்கிறோம். அதே மாதிரி மாவு, ஓகே, இந்த ரைஸ் ஃப்ளார்ன்போம், ஓகே, வீட் ஃப்ளார் அப்படின்போம். ஸோ எல்லாமே மாவுக்கு ஃப்ளோர். இது வந்து பூக்கள். Okay, the garden is full of beautiful flowers. Okay, referring to the blooming plant. So இந்த இடத்துல பூக்கள்னு மென்ஷன் பண்ணுது. இங்கே எதை மென்ஷன் பண்ணுது? ஒரு பேக்கிங், அதாவது அரைப்பட்ட ஒரு பொருளை ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுது. ஓகே, ஸோ அடுத்தது பேர், பேர். இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேற வேற ஸ்பெல்லிங் இருக்குது, ஆனா ப்ரொனன்சியேஷன் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கும். பேர், பேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேர் அப்படின்னு சொன்னா he walked barefoot on the sand, அதாவது வெறும் காலுடன் நடந்தான். பேர்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ பேர் ஃபுட் ஆன் the சாண்ட்னா காலில் நல்ல சுடு மணல்ல வெறும் காலோடு நடக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. He walked barefoot on the sand. இப்போ இந்த இடத்துல பேர் ஃபுட், இந்த இடத்துல வந்து பேர்ன்ற வார்த்தை எதை சொல்லுதுன்னா வெறும் கால்களுடன் அப்படிங்கிற அந்த மீனிங்ல பேர் வருது. அடுத்த பேர் பாருங்க என்ன மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து பேர், இது வந்து என்னதுன்னா animal. The bear wandered through the ஃபாரஸ்ட்னா கரடின்னு அர்த்தம். ஓகே, கரடி வந்து காடு முழுக்க சுற்றி வந்தது அப்படின்ற மாதிரி அடுத்த சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா this is an animal. இங்கே பேர்னா வெறும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, விதவுட் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வீக், வீக். இதுவும் பாருங்க அழகான ஹோமோனிமி தான். சேம் ப்ரனன்சியேஷன் இருக்கு, ஆனால் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் இருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். WEEK வந்து வீக், வார நாட்களை வீக்குன்னு சொல்லுவோம். WEAK இந்த வீக்குக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னா I am feeling வீக்னா டயர்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். Okay, so week, first week என்ன மீனிங் பாருங்க. சென்டென்ஸ்ல refers to a period of 7 days as I have a meeting in next week. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குப்பா நெக்ஸ்ட் வீக்ல அப்படின்னு சொல்றப்போ இந்த இடத்துல அந்த சென்டென்ஸ் வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம் எந்த வீக்கை சொல்றாங்க. அடுத்து இந்த வீக் பாருங்க, WEAK. Okay, வீக்னா உடல் நலம் குன்றி இருக்கிறது, இல்லைன்னா டயர்டா இருக்கிறது. Describe something lacking strength or power. Okay, உடம்பு பவர்லெஸ்ஸாக இருக்கிறப்போ. She felt weak after the long run. ரொம்ப நேரம் ஓடி அவன் ரொம்ப வீக் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த சென்டென்ஸ்ல. ஓகே, ஸோ இதுக்கான மீனிங்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ Word Meaning வந்து பல டைப்ஸாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். டினோட்டேட்டிவ், கனோட்டேட்டிவ், பாலிசெமி, அடுத்ததா ஹோமோனிமி. இந்த 4 டைப்ஸ் ஆஃப் வேர்ட் மீனிங்கும் நம்ம இந்த எபிசோட்ல பார்த்துருக்கோம். Hope you liked my explanation. Like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.